சமையல் சவாலுக்கு வரவேற்கிறேன். முதலில் எனக்கு எம் அண்ட் எம் கேக் வேண்டும். நீங்கள் தயாரா? ஓ, இதோ பார்க்கலாம்.
இது முற்றிலும் சிறந்தது. பாருங்கள், நான் அவற்றை நிறம் வாரியாக பிரித்துள்ளேன். நீலம், பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு மற்றும் சிவப்பு. இப்போது மேலடுக்கு. நான் இதற்கு ஒரு இதய வடிவத்தை பயன்படுத்தப் போகிறேன். இது ருசியாக இருக்கிறது. என் பேத்திக்காக எதுவும் செய்வேன். முழு ஜாரையும் ஊற்றுவேன். மேலா பக்கத்தில் பிரகாசமான டிராஜீஸ் வைப்பது அல்லது அது எதுவோ.
அதை உயர்த்தி, ஓ, அது அழகாக இருக்கிறது.
ஓ, ஒரு நிமிஷம், சரியா இருக்குது. இது காதலுடன் செய்யப்பட்டது.
அற்புதம். வாவ், அது நல்லது. ஆனால் இது ஏன் முறை? எனக்கு பபிள் கம் இருக்கிறது. அந்த கோடுகளை பாருங்க, அது கேக்கில் அழகாக இருக்கும். வாவ், அடுத்து என்ன இருக்கிறது? நிச்சயமாக சாக்லேட்.
ஓ ஆம், காத்திரு, இது பைத்தியம். ஓ பாட்டி, மிகவும் நன்றி. இது ருசியாக இருக்கிறது. நான் ஒரு பட்டாம்பூச்சி செய்தேன்.
ஒழியாத மோலே வைக்கிறோம். இங்கே என்ன இருக்கிறது? ஓ ஆம், இன்னும் சில சுவையானவை. சரியானது.
பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். இதோ என் சிறந்த கேக். மேலே சுவையான எம் ஆண்ட் எம் களை சேர்க்கிறேன். ஓ ஆம், ஒரு கலைப்பணியை உருவாக்குகிறேன்.
ஹூ, உங்களுக்கு இது எப்படி பிடிக்கிறது? எனக்கு தெரியும், ஒரு மாஸ்டர் பீஸ்.
நகைச்சுவையா இருக்கும்.
வாவ், எவ்வளவு அழகான கேக்குகள்! ஓ, இது மிகவும் ருசியாக இருக்கிறது. சுவையான எம் அண்ட் எம்ஸ். ஹூம் கேக் பற்றி என்ன? இது அற்புதமாக இருக்கிறது.
ருசியானது. அடுத்த கேக்கிற்கு செல்லலாம். இந்த அழகான இதயத்தை பாருங்கள். இதிலிருந்து தொடங்குவேன். நம்ப முடியாதது. கேக் எப்படி இருக்கிறது? ஓ, இது ருசியாக இருக்கிறது. குளிர். இப்போது பட்டாம்பூச்சி. ஓ வாவ், எல்லாமே சாப்பிடக்கூடியது. பட்டாம்பூச்சி தானே, மிகவும் சுவையாக இருக்கிறது. இப்போது கேக் சாப்பிட நேரம். இது மிகவும் ருசியாக தெரிகிறது. மேலும் இது சுவையாக உள்ளது. வெற்றியாளர் யார் என்றால், ஆஹா, ஆம், நான் நன்றாக செய்தேன். இப்போது எனக்கு பார்பி பாணி கேக் வேண்டும்.
சரி பேத்தி, இது செய்யலாம். மார்ஷ்மெல்லோ சுவாரஸ்யமாக இருக்கிறது. அவை மிகவும் மென்மையானவை. அது பாருங்கள். ஓ சரி, சில மார்ஷ்மெல்லோஸ்களை ஒட்டுகிறேன்.
ஓ அப்படியா? ஹூ, என்ன பிரச்சனை?
ம், நுடெல்லா எல்லாருக்கும் அது பிடிக்கும். இப்போது மார்ஷ்மெல்லோஸ். இது வேலை செய்யுமா? ஆம், இது சிறந்தது.
அதை பாருங்கள். ஆ, முடிந்து விட்டதா? ஹூம், எனக்கு இன்னும் சில இருக்கின்றன.
ஏம், எனதுதை எடுத்துக்கொள். சரியானது. நன்றாக, நான் எனதிலிருந்து தொடர்கிறேன். இங்கே மார்ஷ்மெல்லோக்கள். இப்போது இதயங்கள். இனிப்பு உடை தயார். பாருங்கள். எனக்கு கை உறைகள் தேவைப்படும். மார்ஷ்மெல்லோக்களை எடுக்கிறேன். கொஞ்சம் பச்சை நிறம் சேர்க்கிறேன். எல்லாவற்றையும் சேர்த்து கலக்குகிறேன். என் பச்சை மாவு தயாராக உள்ளது. உருளும் கம்பியின் உதவியுடன் அதை உருட்டுகிறேன். பொம்மைக்கு ஒரு புதிய உடை தயாரிக்கிறேன்.
Up, Bree, Ogri, and Drevery.
இப்போது நாங்கள் அதை முழுமையாக செய்ய போகிறோம். ஹூம், உங்களுக்கு எப்படி பிடிக்கிறது? எனக்கு இது அற்புதமாக தோன்றுகிறது. சில பூக்கள். ஆம், இன்னொரு மாஸ்டர் பீஸ். எங்கள் கேக்குகளை சுவைக்க தயாரா?
வாவ், அழகாக இருக்கிறது. நான் இதை செஃபிடம் இருந்து தொடங்குவேன். ம்ம், மார்ஷ்மெலோ சுவை மிகவும் நல்லது. எனக்கு இது பிடிக்கும். அடுத்தது இதை. ஓ, இது நம்ப முடியாதது. சுவையாக இருக்கிறது. மற்றும் கடைசியாக டைலரின் கேக். வாவ், எனக்கு இது பிடிக்கும். மிகவும் குளிர்ச்சியானது. ஆனால் யார் வெற்றியாளர்? அது கடினம். ஹம். அருமை. எனக்கு தெரியும் பாட்டி.
நன்றி பேத்தி.
முடிவாக ஒரு சாக்லேட் ஸ்டிக் கேக். நீ எனக்காக அதை செய்வாயா? மிகவும் சரி. ஓ, இந்த சாக்லேட் குச்சிகள் அற்புதமாக இருக்கின்றன. வாருங்கள் பாட்டி. ஓ, உங்களிடம் இருந்து ஆயுதம் பறிக்கப்பட்டு விட்டது.
அது ஒரு நகைச்சுவை. சுரேக், நான் கேக்கை அலங்கரிக்க தொடங்குகிறேன். அதன் சுற்றிலும் இளஞ்சிவப்பு குச்சிகள். இப்போது இனிப்பு தூவல்கள் நேரம். இந்த சுற்றை நான் வெல்ல வேண்டும். அதிகமாக அதுவே சிறந்தது. ஆமா, சரியானது. மற்றும் ஒரு விழா. இது ஒரு பரிசு போல. ஒம்மு பாட்டி மரம்.
ஓ, ஸ்மெல்ல. ஓ, கொஞ்சம் காத்திரு சார். ஐஸ், நான் முழு கேக்கையும் அலங்கரிக்க ஆரம்பிக்கிறேன். அப்புறம் நல்லது. அந்த குச்சிகள் சிறியதாக இருக்க வேண்டும். மிகவும் மோசமா இல்ல, மோசமா இல்ல. நடுவில சில துகள்கள் மற்றும் சாக்லேட் முட்டைகள். இந்த கேக் பறவைகளுக்கான உண்மையான கூடு போல தெரியுது. அழகாக இருக்கிறது.
கைகள் விலக்கி.
இது உன் முறை செல்லம். நான் கேக்கின் மேல் பகுதியை அலங்கரிக்க பேஸ்ட்ரி பையை பயன்படுத்தப் போகிறேன். நான் சாக்லேட் கிரீமை பயன்படுத்தி அதை பக்கங்களில் சேர்க்கிறேன்.
ரொம்ப மோசமில்ல, ரொம்ப மோசமில்ல. சாக்லேட் குச்சிகளை பயன்படுத்தி ஒரு முள்ளம்பன்றி முகம். அருமை. அவன் அசாதாரணமாக சாக்லேட் முள்ளம்பன்றி தயாராக உள்ளது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
வாவ், நம்ப முடியாதது. நான் முதலில் எலுமிச்சை பழத்துடன் தொடங்குகிறேன். ம், ருசியானது. இது மிகவும் நல்லது சகோதரா. அடுத்தது இந்த கூடு வடிவ கேக். ஓ, இது முழுமையான மகிழ்ச்சி. ருசியானது. முடிவில் ஒரு பரிசு கேக். வாவ், நிறைய ஸ்பிரிங்கிள்ஸ் மற்றும் பிங்க் சாக்லேட் குச்சிகள் இருக்கின்றன. கேக்கும் ருசியாக இருக்கிறது. நான் அறிவிக்கிறேன், இதுவே வெற்றியாளர்.
எனக்கு தெரியும். ஆம்.
எனக்கு ஒரு இஞ்சி ரொட்டி வீடு வேண்டும். நீ அதை செய்வியா?
மிகவும் எளிது. அன்ஸ்பே, நமக்கு மாவு தேவை. அதை உருட்டி பரப்ப வேண்டும். அடுத்தது மாவிலிருந்து ஒரு வீட்டை வெட்ட வேண்டும். இதோ விவரங்கள். அதிகமான பகுதிகளை அகற்றுகிறோம். நம் இஞ்சி ரொட்டியை அடுப்பில் சுட அனுப்புகிறோம். சில நிமிடங்கள் காத்திருக்கிறோம்.
அயார், இது எவ்வளவு ருசியாக இருக்கிறது பாருங்கள்.
வீட்டை கூட்டி அமைக்கிறோம். இப்போது அதை அலங்கரிக்கிறோம். இதோ என் இனிப்பான ஐசிங். ஓ, இந்த வண்ணங்கள் எல்லாம் அழகாக இருக்கின்றன. இது அற்புதமாக மாறிவிட்டது. ஜாக், நீ என்ன செய்தாய்?
நான் ஓரியோஸ் கொண்டு ஒரு வீடு கட்டுவேன். பிஸ்கட்டுகளை ஒன்றின் மேல் ஒன்று குவிக்கிறேன். நடுவில் கிட்கேட். அடுத்தது நாங்கள் நுடல்லா பயன்படுத்த போகிறோம். ஆமாம், எம் அண்ட் எம்ஸ் பற்றி என்ன? என் சகோதரி அவற்றை விரும்புகிறாள். அதை உள்ளே ஊற்றி விளிம்பு வரை. ஹா, நான் எல்லாவற்றையும் தயார் செய்து விட்டேன். சமையல்காரர் என்ன யோசித்தார்?
பார்க்கலாம். ஒருவேளை நீங்கள் ஒரு மாஸ்டரிடமிருந்து ஏதாவது கற்றுக்கொள்ளலாம். நிறைய கிரீம் போடுகிறேன். எல்லாவற்றையும் சமமாக்க ஸ்பேடுலா பயன்படுத்துகிறேன். பின்னர் வெண்ணிலா கிரீமுக்கு செல்கிறேன். இன்னும் சில விவரங்கள் மட்டுமே. ஆஹா, முடிந்துவிட்டது.
வாவ், எவ்வளவு குளிர்! நான் ஏதாவது முயற்சிக்க விரும்புகிறேன். இந்த சாக்லேட் கோட்டையோட தொடங்குவேன். ஒரு கோபுரத்தை முயற்சிக்கிறேன். ஓரியோ மற்றும் சாக்லேட், நம்ப முடியாதது. அடுத்தது என்ன? ஓ, எவ்வளவு அழகாக இருக்கிறது! எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. இது ஒரு கேக். இது என்ன? வாவ், இது கொஞ்சம் கடினமாக இருக்கிறது. கடிக்க கஷ்டமாக இருக்கிறது. ஆனால் எனக்கு ஒரு நல்ல யோசனை இருக்கிறது. இதை உடைப்போம். பாங் பாங் பாங்.
இது ரொம்ப வேடிக்கையாக இருக்கிறது. இதன் மணம் அருமையாக இருக்கிறது.
ஆனால் இது அருவருப்பாக இருக்கிறது. வெற்றியாளர் செஃப்.
சீரியஸா? ஓஹா, முதல் வெற்றி. இப்பொழுது எனக்கு பார்பி ஸ்டைல் ஏதாவது வேண்டும். தொடங்குங்கள். சரி, எனக்கு சரியான யோசனை இருக்கிறது. எனக்கு நூடல்லா வேண்டும். அதை சாக்லேட் அச்சில் ஊற்றுகிறேன்.
சில பருத்தி மிட்டாய் உள்ள சேர்க்கிறேன். பருத்தி மிட்டாயோட சாக்லேட்டை அனைவரும் விரும்புறாங்க. மற்றும் சில பிஸ்தா கதாய்ஃபி. இது ரொம்ப சுவையா இருக்கும். சில ஸ்பூன்ல சேர்ப்போம். அடுத்தது அதுக்கு மேலே சாக்லேட்டை ஊற்றுறோம். இந்த சாக்லேட் பாரை உறைய வைக்க மட்டுமே மீதம் உள்ளது. ஆம், எனக்கு ஒரு சிறப்பு ஸ்ப்ரே உள்ளது. அது வேலை செய்தது. அதை வெளியே எடுக்கலாம். எனக்கு சுவையான இளஞ்சிவப்பு சாக்லேட் வேண்டும். கிரெட்டி, நீ என்ன நினைக்கிறாய்?
நான் சில பான் கேக் செய்ய போகிறேன். அது இளஞ்சிவப்பு நிறமாக இருக்கும். நான் கொஞ்சம் நூடெல்லா சேர்த்து சாக்லேட் மாதிரி ஆக்குவேன். அஃப், ஏதோ ஒன்று குறைவாக இருக்கிறது. அத பிறகு யோசிப்பேன். அப்படியா? இதோ என் குவியல். ஓ, சரி, நாம கொஞ்சம் விப்டு கிரீம் பயன்படுத்தலாம். அதை மேலே சேர்க்கிறேன். நான் பான் கேக்குகளை ராஸ்பெரிகளால் அலங்கரிக்கிறேன். இது சுவையாக தெரிகிறது.
ஹா பாட்டி, இந்த பார்பி உருவப்படத்தை எனக்காக பிடித்து வைக்க முடியுமா? தயவு செய்து.
ஹம்?
சிறப்பு. நான் பார்பி வடிவில் ஒரு பான்கேக் வரையப் போகிறேன். கிளியோ என் கலை திறமையை பாராட்ட வேண்டும். அவளது முடி மற்றும் முகத்தை செய்வோம். இது ஒரு சுவாரஸ்யமான தருணம். ஓ ஆம், எல்லாவற்றையும் நிரப்புகிறேன். இப்போது அனைவரும் கவனமாக இருங்கள்.
ஒல்ல, நான் நான் இதை கெடுக்க முடியாது. வா வர, இது தட்டுல இறங்கும் என்று நம்புகிறேன். சரியானது.
இது ஒரு விசித்திரமான உருவப்படம். சாக்.
நீங்கள் இன்னும் சிறப்பாக செய்யலாம்.
நீங்கள் உண்மையிலேயே சொல்றீர்களா? இது அற்புதமாக இருக்கிறது.
வாவ், சாக்லேட்டுடன் தொடங்கலாம். உள்ளே பருத்தி மிட்டாய் இருக்கிறது. நான் அதிர்ச்சி அடைந்தேன். இது என்ன? பன் கேக். அதை முயற்சிப்போம். ஓ, உள்ளே சாக்லேட் இருக்கிறது. அற்புதம். இது என்ன பிசாசு? இல்ல, எனக்கு இது பிடிக்கல. சமையல்காரர் வெற்றி.
மீண்டும் நான் தான் வெற்றியாளர். இப்போது எனக்கு மைன்கிராஃப்ட் டீமில் ஒரு உணவு தயாரிக்கவும்.
ஓ, அது ஒரு மிக நல்ல யோசனை. எனக்கு ஒரு கிண்ணம் வேண்டும். கொஞ்சம் மாவு ஊற்றுகிறேன். பிறகு பால், இரண்டு முட்டைகளை உடைக்கிறேன். அதை கலக்குகிறேன். சிறப்பு. இப்போது இந்த கலவையை பானில் ஊற்ற வேண்டும். ஆமாம், சரியான வடிவம். நான் அதை சுட்டுவிட்டேன். இப்போது அடுக்கு அடுத்த அடுக்கு நிறைய கிரீம். யாருக்கு இது பிடிக்காது? இது மிகவும் மென்மையானது மற்றும் அழகானது. இந்த கேக்கை அலங்கரிக்க நேரம். நான் பச்சை கிரீமை பயன்படுத்துகிறேன்.
ஓ ஆம், நம்ப முடியாதது. நான் ஒரு மாபெரும் புத்திசாலி.
இப்போது ஒரு இலகுரக பச்சை நிறம் நன்றாக இருக்கிறது. அடுத்தது சில கதாபாத்திரங்களை சேர்ப்போம். இது யார் என்று நீங்கள் கீழே கருத்து தெரிவிக்க முடியுமா?
இது யாரு? சாக், நீ என்ன பண்ற? ஆஹா, இதுதான் விளையாட்டு. என்ன செய்ய வேண்டும் என எனக்கு தெரியும். கேக் செய்வோம்.
இது முதல் அடுக்கு. சில பச்சை கிரீமில் மேலே இன்னொரு அடுக்கு வைக்கிறேன். பாதி வெண்ணிலா, பாதி சிவப்பு வெல்வெட். இப்போது சாக்லேட் கிரீம்.
இது மிகவும் நன்றாக மணக்கிறது. உண்மையில் நான் இதையெல்லாம் எனக்கே சாப்பிடுவேன். சரி, பக்கங்களிலும் கிரீம். அதை மறக்காதீர்கள்.
இத பாருங்க, இப்போதே நான் எல்லாவற்றையும் உறைய வைக்கப் போகிறேன். மேலே சில பண்டிகை அலங்காரங்களை சேர்க்கவும். இது மைன்கிராஃப்ட் கேக் போல இருக்கிறதா? Who chalk, உனக்கு என்ன தோன்றுகிறது?
அது மிகச் சிறப்பாக வந்தது. மிகவும் ஒத்திருக்கிறது. எனக்கு சில ஸ்னிக்கர்ஸ் தேவை. அதை வெட்டி பாதியை ஒரு குச்சியில் வைத்து என் கேக்கில் நுழைக்கிறேன். பிறகு சில உண்ணக்கூடிய நிறங்கள். இது உண்மையில் நுடெல்லா. நான் ஸ்னிக்கர்ஸை வரைய போகிறேன். முதலில் பச்சை, பிறகு சிவப்பு மற்றும் கிரீப்பர்கள் மற்றும் பன்றியை மறக்காதீர்கள். முடிஞ்சது. முயற்சி செய் கிளியோ.
அற்புதம். நான் எங்கு தொடங்க வேண்டும்? எனக்கு தெரியும். இந்த அழகான கேக். வாவ், இது ஸ்னிக்கர்ஸ். குளிர். எனக்கு இது பிடிக்கும். அடுத்தது என்ன இருக்கிறது? இது ஒரு கிரீப்பர் கேக்.
அதை முயற்சி செய்யலாம். உம், வாவ், இது அற்புதமாக இருக்கிறது.
மற்றொரு கேக் சாப்பிடுவதற்கு மீதம் உள்ளது. இது மைன்கிராஃப்ட் போலவே உள்ளது. உள்ளே கூட. ஹோம், எவ்வளவு ருசியாக உள்ளது. சரி, ஆனால் யார் வெற்றியாளர்? பாட்டி.
என் முதல் வெற்றி. நன்றி அன்பே.